வாழ்க்கையில எந்த ஒரு ஆம்பளையுமே தனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மனைவி அமையணும்னு தான் ஆசைப்படுவான். ஆனா நான் என் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மருமக அமையணும்னு ஆசைப்பட்டேன். அப்படி என் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்ச மருமக தான் அனு. நானும் என் அம்மாவும் மட்டுமே இருந்த அந்த அன்பான உலகத்துல அனு சந்தோஷத்தை கொண்டு வந்தா. அனு வந்ததுக்கு அப்புறம் தான் நானும் அம்மாவும் சிரிக்கவே ஆரம்பிச்சோம். ஆனா அந்த சந்தோஷமும் சிரிப்பும் ரொம்ப நாள் நீடிக்கல இருக்கும். எல்லாத்தையும் சுருட்டி எடுத்துட்டு போக ஒரு கருப்பு நாள் வந்தது. அன்னைக்கு பொழுது விடியாமலே இருந்திருந்தா என் லைஃப்ல இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காது. அன்னைக்கு நான் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்தப்போ
வாங்க வாங்க,
வரேங்க.
வணக்கம்மா.
உட்காருங்க. அனு, காஃபி கொண்டு வந்து குடுமா.
இருக்கட்டும்மா, வரும்போதே காஃபி சாப்பிட்டு தான் வந்தோம். வர்ற வெள்ளிக்கிழமை நம்ம கனக அண்ணன் பையனுக்கு சேலத்துல கல்யாணம். அது விஷயமா தான் நாங்க இப்ப வந்திருக்கோம்.
உங்க அப்பா அம்மா அவ்வளவு தூரம் சொல்லியும் என்னாலையும் என் அம்மாவாலையும் அந்த கல்யாணத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை. அனுவை மட்டும் கூட்டு போக சொல்லி நானும் அம்மாவும் சொன்னோம். ஆனா இதுக்கு அனு ஒத்துக்கவே இல்லை.
நீங்க இல்லாம நான் தனியா எங்கும் போக மாட்டேன்.
இருந்தாலும் அனுவை நாங்க வற்புறுத்தி அனுப்பி வச்சோம். அப்ப பொல்லாத விதி என் வீட்டு வாசல்ல நின்னு சிரிக்கிற சத்தம் எனக்கு கேட்கல.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது ராஜகோபால். தென்னக ரயில்வே வாணியம்பாடி ரயில் நிலையத்தில் பயங்கர ரயில் விபத்து ஒன்று இன்று அதிகாலை ஏற்பட்டது. பயணிகளை பற்றிய அடையாளங்களையும் விவரங்களையும் சரியாக தெரியாததால் திண்டாடி வருகின்றனர். மீட்பு வேலை துரிதமாக நடைபெற்று வருகிறது. சம்பவ இடத்திற்கு ரயில்வே உயர் அதிகாரிகள் விரைந்துள்ளனர். மீட்பு வேலைகள் முடிந்த பிறகே எதுவும் விவரமாக கூற முடியும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர்.
நடந்து முடிஞ்ச அந்த கோரமான ஆக்சிடென்ட்ல உங்க அப்பா அம்மா அனு உட்பட எல்லாரும் இறந்துட்டதா தான் எங்களுக்கு தகவல் வந்தது. ஆனா யாரோட பாடியும் எங்களுக்கு கிடைக்கல. ரயில்வே போலீஸ்ல போய் விசாரிச்சோம், ரயில்வே ஹாஸ்பிட்டல்ல தேடி அலைஞ்சோம். ஆனா தனிப்பட்ட அடையாளங்களை வச்சு கண்டுபிடிக்கிற மாதிரியான நிலைமை அங்க இல்ல.
எல்லாரையும் ஒரு தெரியாம ஆக்கியிருந்தது அந்த ஆக்சிடென்ட். அழுது அழுது ஓஞ்சு போய் இனிமே அனுவும் உங்க அப்பா அம்மாவும் திரும்பி வரமாட்டாங்கன்னு மெதுவா புத்திக்கு உரைக்க ஆரம்பிச்சு யாருக்கு யார் ஆறுதல் சொல்றதுன்னு தெரியாம இடிஞ்சு போய் உட்கார்ந்துட்டு இருந்தோம். எங்க வாழ்க்கையை இருண்டு போன அந்த நேரத்துல விஸ்வநாதன் சாரும் சுந்தரமும் மட்டும் எங்களுக்கு ஆறுதலாவும் ஆதரவாகவும் இல்லாம போயிருந்தா நாங்க என்ன இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது இருக்கும். எங்க வாழ்க்கையை இருண்டு போன அந்த நேரத்துல விஸ்வநாதன் சாரும் சுந்தரமும் மட்டும் எங்களுக்கு ஆறுதலாவும் ஆதரவாகவும் இல்லாம போயிருந்தா நாங்க என்ன இருப்போம்னு எங்களுக்கே தெரியாது இருக்கும். விஸ்வநாதன் சார் எனக்கு சம்பளம் கொடுத்த முதலாளி மட்டும் இல்ல, எனக்கு வாழ்க்கையில நம்பிக்கை கொடுத்த கடவுள். அவரால் தான் என் வாழ்க்கையில எல்லாமே நல்லதா நடந்தது. அனுவுக்கு எனக்கும் கல்யாணம் நடக்க விஸ்வநாதன் சார் தான் காரணம். அவரு உங்க அப்பாவோட ஃப்ரெண்டுங்கிறதுனால தான் இந்த சம்பந்தமே ஏற்பட்டுச்சு.
உங்களை எங்கேயோ நல்லா பார்த்த மாதிரியே எனக்கு ஞாபகம்.
<laughs> அது ஒண்ணும் இல்லம்மா, உலகத்துல ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்கிறது இல்லையா? இப்ப நீ அனுவும் பாக்குறதுக்கு ஒரே மாதிரி இல்லையா? அதே மாதிரி என்ன மாதிரி வேற யாராவது பார்த்துருப்ப நீ, அவ்வளவுதான்.
உங்களோட சின்ன வயசுல விஸ்வநாதன் சார் உங்க வீட்டுக்கு வந்தப்போ நீங்களே கூட அவரை பார்த்திருக்க சான்ஸ் இருக்கு. நிச்சயமா அவர் உங்க அப்பாவை பார்க்க வந்திருப்பாரு.
ராஜாராமா, உன்னை என் பிள்ளையா தான் நான் நினைக்கிறேன். அதனால தான் நீ உன் பழைய வாழ்க்கைக்கு சீக்கிரமா திரும்பி வரணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். நாம என்னதான் கவலைப்பட்டு கண்ணீர் விட்டாலும் இறந்து போனவங்க திரும்ப வரப்போறதில்ல. நாம தான் மனசை தேத்திக்கணும்.
எப்படி முடியுங்க? அனுவோட சேர்த்து இந்த வீட்டோட நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் இழந்துட்டு நிக்கிறோமே.
இரவுன்னு இருந்தா அது விடியாமலே போயிடாது கோமதி அம்மா. நிச்சயமா பகல் வரும், வெளிச்சமும் வரும். காலம் இப்படியே இருக்காது, மாறிக்கிட்டே இருக்கும். நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மனசை மாத்திக்கணும் கோமதி அம்மா. கோமதி அம்மா, எனக்கு ஒரு யோசனை தோணுது.
என்னங்க?
நம்ம ராஜாராமனுக்கு மறுகல்யாணம் பண்ணி வச்சா என்ன?
அணுவோட சேர்ந்து நீங்க இழந்துட்டதா சொன்ன இந்த வீட்டோட சந்தோஷமும் நிம்மதியும் இன்னொரு பொண்ணு மூலமா தான் கிடைக்கும்னு எனக்கு தோணுது.
இல்ல சார், அதுக்கு வாய்ப்பே கிடையாது. அனு இருந்த இந்த மனசுல வேற யாருக்கும் இடம் கிடையாது சார்.
இல்ல ராஜாராமா, நான் சொல்றதை கொஞ்சம் கேளுப்பா.
நீங்க பேசும்போது நான் குறுக்க பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. அனு இறந்து ரெண்டு மாசம்தான் ஆகுது. அதுவும் இல்லாம அனு ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஜோசியர்கிட்ட காமிச்சேன். அனு இறந்திருக்க வாய்ப்பே இல்லைன்னு ஜோசியர் தீர்மானமா சொல்றாரு. என் உள்ளுணர்வும் எப்ப பார்த்தாலும் அனு வந்துருவா அனு வந்துருவான்னு தான் சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால இப்போதைக்கு இந்த மறு கல்யாண பேச்செல்லாம் வேண்டாங்க.
ஆமா சார், இப்போதைக்கு என் மனசு புத்தி எல்லாத்தையுமே என் வேலையில செலுத்த போறேன். கடுமையா உழைக்க போறேன் சார்.
ஓகே, இதுக்கு மேல நான் உன்னை வற்புறுத்த போறதில்ல ராஜாராமா. அப்புறம் நீ ஆஃபீஸ்க்கு வராம எனக்கு எந்த வேலையும் ஓடல. அதனால டெய்லி ஈவினிங் நீ நம்ம வீட்டுக்கு ஒரு விசிட் வந்துட்டு போயேன். சில முக்கியமான ஆஃபீஸ் விஷயங்கள்லாம் அங்கேயே டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
சார் நான் ஆஃபீஸ்க்கே வரேன்னு சொல்றேன், நீங்க தான் வேண்டான்னு சொல்றீங்க.
வேண்டாம் வேண்டாம்ப்பா, நீ வீட்டில் இருக்கிறது அம்மாவுக்கு ஒரு துணையா இருக்கும். அதையே நாம கெடுக்கணும். கொஞ்ச நாள் வரைக்கும் நீ நம்ம வீட்டுக்கே வந்துரு, என்ன?
சரி சார்.
சரி, அப்ப நான் கிளம்பட்டுமா?
சரி.
அம்மா நான் வரேம்மா.
வாங்க.
விஸ்வநாதன் சார் சொன்ன மாதிரியே ஆஃபீஸ் ஃபைல்ஸ் எல்லாத்தையும் வீட்டுக்கே கொடுத்து விட ஆரம்பிச்சாரு. அந்த வேலைகள்ல என் வேதனையை நான் கொஞ்சம் கொஞ்சமா மறக்க ஆரம்பிச்சேன். சில முக்கியமான விஷயங்களை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்காக நான் விஸ்வநாதன் சார் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சேன். நான் அனுவை வற்புறுத்தி சேலத்துக்கு அனுப்புனது எவ்வளவு பெரிய தப்போ, அதே மாதிரியான தப்பு நான் வேலை விஷயமா பேசுறதுக்காக விஸ்வநாதன் சார் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது. நான் அனுவை வற்புறுத்தி சேலத்துக்கு அனுப்புனது எவ்வளவு பெரிய தப்போ, அதே மாதிரியான தப்பு நான் வேலை விஷயமா பேசுறதுக்காக விஸ்வநாதன் சார் வீட்டுக்கு போக ஆரம்பிச்சது. அப்பவும் விதியோட சிரிப்பு சத்தம் எனக்கு கேட்கல இருக்கும்.
என்னம்மா இப்படி போட்டுட்ட? இதுல இருக்க யாருமே உனக்கு பிடிக்கலையா?
ம்ஹும்.
என்ன பல்லவி இப்படி மூஞ்சி சுளிக்கிற? அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டு புரோக்கர் கிட்ட சொல்லி இந்த போட்டோல செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்காரு, நீ இப்படி போட்டோ தூக்கி போடுற?
ஆமா பல்லவி, இந்த போட்டோல இருக்க வரன்கள் எல்லாருமே நல்லா படிச்சவங்க, வசதியான வீட்டு பிள்ளைங்க. அது மட்டும் இல்ல, பர்சனாலிட்டிலையும் எந்த விதத்துலயும் குறைஞ்சவங்க இல்ல.
சரி, அப்ப நம்ம கம்பெனிலேயே நல்ல வேலையா பார்த்து கொடுங்க. உங்க மாப்பிள்ளைய மட்டும் செலக்ட் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
என்ன பல்லவி இப்படி சொல்ற?
இதுக்கு மேல தெளிவா என்னால சொல்ல முடியாதுமா. இதுல யாருமே எனக்கு பிடிக்கல.
இதுல யாருமே உனக்கு பிடிக்கலையா? அப்படின்னா உனக்கு இந்த பூலோகத்துல மாப்பிள்ளை தேட முடியாதுமா, தேவலோகத்துல தான் தேடணும்.
நீ கொஞ்சம் சும்மா இரு சிவகாமி. அம்மா, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு நீ ஆசைப்படுற?
எனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் எல்லாத்துலயும் நம்பர் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். உங்களுக்கே தெரியும் நான் எல்லா விஷயத்திலயுமே சம்திங் ஸ்பெஷலா எதிர்பார்க்கறவன்னு. எனக்கு அமைய போற ஹஸ்பண்டையும் நான் அப்படிதான் எதிர்பார்க்கறேன். என் லைஃப்ல எப்படி அவர் முதல் ஆனோ அதே மாதிரி அவர் லைஃப்லயும் நான் தான் முதல் பொண்ணா இருக்கணும். அவர் மனசால கூட வேற எந்த பொண்ணையும் நினைச்சிருக்க கூடாது. அப்படி ஒரு ஆள் கிடைச்சா சொல்லுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்னங்க இது அநியாயமா இருக்கு? எல்லா பொண்ணுங்களுமே படிச்ச மாப்பிள்ளை வேணும், அழகான மாப்பிள்ளை வேணும், பணக்கார மாப்பிள்ளை வேணும்னு கேட்பாங்க. இவ என்னடா நான் இப்படி சொல்லிட்டு போறா?
ஒருவேளை இவ காலேஜ்ல யாரையாவது காதலிச்சிட்டு இருக்காளோ, அதைத்தான் நேரடியா சொல்லாம இப்படி சுத்தி வளைச்சு சொல்லிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன்.
சே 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 பல்லவி அந்த மாதிரி பொண்ணு கிடையாது. அப்படியே அவ யாரையாவது காதலிச்சாலும் தைரியமா துணிச்சலோட வந்து நான் இன்னார காதலிக்கிறேன்னு சொல்லுவா.
ம் இல்லம்மா, எனக்கு இப்ப கல்யாணமே வேணாம், நான் மேற்கொண்டு படிக்க போறேன் அப்படின்னு சொன்னா கூட எனக்கு சந்தோஷம்தான். ஆனா இப்படி எல்லாத்துலயும் நம்பர் ஒன் மாப்பிள்ளையா வேணும்னு கேட்டா நான் எங்கன்னு போய் தேடுறது?
கவலைப்படாதீங்க, பல்லவிக்குன்னு இனிமே மாப்பிள்ளை பிறந்தா வரப்போறான்.
அதுக்கு இல்ல சிவகாமி, ஏற்கனவே ரயில் விபத்துல அணுவை பறி கொடுத்துட்டு இடிஞ்சு போய் உட்கார்ந்துருக்கிற அந்த ராஜாராமனுக்கு நான் ஆறுதல் சொல்றதா, இல்ல நம்ம பல்லவி கேட்கற மாதிரி இப்படி ஒரு சூப்பர் மாப்பிள்ளையை தேடி அலையிறதா? எனக்கு தலையே சுத்துதுப்பா.
இது பாருங்க, பல்லவிக்கு நீங்க தான் மாப்பிள்ளை தேட போறீங்க, ராஜாராமுக்கு நீங்க தான் ஆறுதல் சொல்ல போறீங்க. வாங்க ராஜாராமன், எப்ப வந்தீங்க?
இப்பதான் வந்தேன். சார் இருக்காரா?
சார் உள்ளதா இருக்காரு.
சார் வணக்கம் சார்.
ஆ வா ராஜாராமா, உன்னை தான் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தேன். உட்கார்.
Thank you sir.
அப்புறம் அந்த ஹாஸ்பிட்டல் பில்டிங் ஃபைல பார்த்துட்டியா?
பார்த்துட்டேன் சார்.
சொல்லு ராஜாராமா, இந்த கான்ட்ராக்ட் எடுக்கிறது நமக்கு நல்ல லாபகரமா இருக்கும்ல?
இருக்காது சார், ஆனால் நஷ்டமும் வராது. வரவுக்கும் செலவுக்கும் சரியா இருக்கும்.
அப்போ அந்த கான்ட்ராக்டை வேண்டான்னு சொல்லிடலாமா?
இல்லை சார், நாம் அதை அக்செப்ட் பண்ணிக்குவோம்.
லாபம் கிடைக்காதுன்னு சொல்றியே.
லாபம் கிடைக்காது, ஆனால் வேற சில அட்வான்டேஜஸ் இருக்கு. அடுத்த மூணு மாசத்துக்கு நமக்கு மேஜர் ஒர்க் இருக்காது. நம்மளே நம்பியிருக்கிற ஒர்க்கர்ஸ்க்கு ஒர்க் இருக்காது. இந்த ஒர்க்கை நம்ம ஒத்துக்கிட்டா அவங்களுக்கு வேலையும் கிடைக்கும், அவங்க பட்னியும் கிடக்க வேண்டாம். நம்பர் டூ, நம்ம கட்ட போகிறது ஒரு ஹாஸ்பிட்டல். அதுவும் ஏழைகளுக்காகவே ஒரு தர்மஸ்தாபனம் கட்டுற ஹாஸ்பிட்டல். அந்த புண்ணியத்துல நமக்கும் கொஞ்சம் பங்கு கிடைக்கும் சார்.
குட். இந்த பதில தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன். லாபத்தை மட்டும் எதிர்பார்க்காம மனிதாபிமானத்தோட எதையும் சிந்திக்கிறியே, உன்ன மாதிரி ஆட்கள் என் கூட இருக்கிறது தான் என்னோட பலமே. இதோ பாரு ராஜாராமா, உன்கிட்ட நான் கேட்கறதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். நீ என்னை விட்டு எங்கேயும் போயிடக்கூடாது. எப்போ நீ என் கூடவே இருக்கணும்.
உங்களை விட்டு நான் எங்கே சார் போக போறேன்?
குட். அந்த நம்பிக்கையில தான் நானும் இருக்கேன்.
சரி சார், அப்ப நான் கிளம்புறேன்.
ஆ, போயிட்டு வா.
சரி சார், நான் போயிட்டு வரேன்.
ஓகே ராஜாராமா, பாய்.
ஏங்க,
ஆ
இருபத்தி நாலு மணி நேரமும் ஆபீஸ் வேலையை பார்த்துட்டு இருந்தா பல்லவிக்கு எப்ப மாப்பிள்ளை பார்க்க போறீங்க?
அப்பாவை ஏமா சும்மா தொல்லை பண்ணிட்டு இருக்க?
ம், அப்பா மேல உனக்கு திடீர்னு கரிசனமா? நான் உன் கல்யாணத்தை பத்தி தானே பேசிட்டு இருக்கேன், பக்கத்து வீட்டு பொண்ணு கல்யாணத்தை பத்தியா பேசிட்டு இருக்கேன்?
அது வேலை வந்தா தன்னால நடந்துட்டு போகுது. அப்பாவுக்கு என்னை பத்தி தெரியாதா? அவர் நிச்சயமா என் டேஸ்டுக்கு ஏத்த மாதிரி தான் தேடுவாரு இல்லப்பா?
ஆமாம் பல்லவி.
நான் அப்போ கூட பல்லவியை பார்க்கல. ஆனா என்ன பார்த்த பல்லவி என்னதான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பிடிவாதம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கா. வணக்கம் சார்.
ஆ வா ராஜாராமா, உட்கார்.
Excuse me, காஃபி.